உங்களுக்கு மையக்கருவாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மையக்கருவாக இருக்கிற சில முக்கியமான கொள்கைகள் உங்களுக்கு உண்டு. ஆங்கிலத்தை சொல்கிறது லிவர் மாதிரின்னு சொல்லலாம் அதை. அதில் நீங்கள் இந்த இந்திய எதிர்ப்பு என்பது இன்னும் சொல்லப்போனால் அதிலேயே முளைச்ச இயக்கம் அந்த இயக்கம். அந்த இந்திய எதிர்ப்பை நீங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கிற போதெல்லாம் கையில் தூக்கி கொண்டு பேசுகிறீர்கள், வீர முழக்கமிடுகிறீர்கள். ஆளுங்கட்சி ஆகிட்டா மௌனம் ஆயிடுறீங்க, அந்த கொள்கையை தூக்கி கத்தியை தூக்கி துருப்பிடிக்க போட்டுடுறாங்க. இது தொன்று தொட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துல இயல்பாக இருக்குது அப்படின்னு ஒரு கடுமையான விமர்சனம்.
அது இயல்பு இல்லை, அதுதான் அறிவுடைமை. ஏன் அறிவுடைமை என்று நான் சொல்லுகிறேன் என்றால், அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக வந்து அமர்ந்து சில திங்கள் கழித்து மறுபடியும் மாணவர்கள் போராட்டம் நடத்திய போது அறிஞர் அண்ணா அவர்கள் அந்த மாணவர்களுக்கு அறிவூட்டியது, நீங்கள் எங்களை தேர்ந்தெடுத்து இந்த பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள், அந்த இந்தி திணிப்பை தடுத்து நிறுத்துகிற பொறுப்பை என்னிடத்தில் விட்டு விடுங்கள், நீங்கள் உங்களுடைய கல்வியை கவனித்துக் கொள்ளுங்கள், படிக்க செல்லுங்கள், அமைதி காப்பாற்றுங்கள் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் கேட்டுக்கொண்டார். அந்த அடிப்படையில் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானமும் கொண்டு வந்து காங்கிரசார் உள்பட எதிர்க்க முடியாத நிலைமையில் நிறைவேற்றினார்கள். அந்த தீர்மானம் தமிழ்நாட்டில் இனி மாணவர்கள் தமிழ், ஆங்கிலம் ரெண்டு மொழிகளை தவிர இந்திய மொழி படிக்க தேவையில்லை, இதுவரையில் பாடத்திட்டத்தில் இடம்பெற்றிருந்த இந்தி இனி இடம்பெறாது, தமிழ் மொழி ஆங்கிலம் இரு மொழிகள் தான் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கல்விக்கூடங்களில் பள்ளிக்கூடங்களில் பயிற்றுவிக்கப்படும். அதே போல தேசிய மாணவர் படை என்று சொல்லப்படுகிற NCCயில் இந்தியில் ஆணையிடுகிற முறை இருப்பதை கைவிட்டு அவர்கள் ஆங்கிலத்தை பயன்படுத்த வேண்டும். இந்தி சொற்களை கைவிடாமல் இருப்பார்களேயானால் நான் இந்திய தேசிய இராணுவ மாணவர் பயிற்சி படை இருக்கிறதே, அந்த படையே கலைத்துவிட தயங்க மாட்டேன் என்று இவை மூன்றும் தீர்மானம் கொண்டு வந்து சட்டமன்றத்தில் அண்ணா அவர்களை நிறைவேற்றினார். என்ன பொருள் அதற்கு? ஒரு ஆட்சி நம்மிடத்தில் இருக்கிற போது கிளர்ச்சி என்பதிலே அர்த்தம் இல்லை, கொள்கை உடன்பாடு இருக்குமானால். எனவே மாணவர்கள் நடத்துகிற அந்த கிளர்ச்சி திமுக மாணவர்கள் மட்டுமல்ல, அனைத்து மாணவர்களும் சேர்ந்து நடத்திய அந்த கிளர்ச்சியை கூட நாம் ஆட்சியிலே இருக்கிற போது தேவையில்லை என்று சொன்னால், நாம் ஆட்சியிலே இருந்து கொண்டு அதே நேரத்தில் போராட்ட உணர்வோடு பேசுவது என்பதற்கு அர்த்தம் இல்லை. அது மட்டுமல்ல, இந்தி திணிக்கப்படுவதற்கான புதிய புதிய ஆணைகள் பிறப்பிக்கப்பட்ட ஒவ்வொரு காலகட்டத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்து போராட்டம் நடத்தி இருக்கிறது, சிறைச்சாலைக்கு சென்று இருக்கிறது. இன்னும் கடுமையான ஒரு நிலைமை ஏற்பட்ட போது அரசியல் சட்ட பிரிவையே கொளுத்திவிட்டு அது காரணமாக திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் நான் உள்பட சிறைக்கு சென்றது மட்டுமல்ல, சட்டமன்ற உறுப்பினர் பதவியை எம்ஜிஆர் அவர்களால் பறிக்கப்பட்டோம் எதிர்கட்சியில் இருந்தபோது. இன்று திணிக்கப்படுகிறது என்ற நிலை இல்லை.
ஏற்கனவே உள்ள நிலைமை நீடிக்கிறது என்று சொல்லலாம். ஏற்கனவே உள்ள நிலைமை நீடிக்கிறது என்று சொல்லுகிற போது மத்திய அரசு தமிழ் மொழியும் 14 தேசிய மொழிகளிலே ஒரு மொழியாக மத்திய ஆட்சி மொழியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதுவரையில் ஆங்கிலத்தை நீடிக்க வேண்டும் என்று நாம் சொல்லி வருகிற கொள்கையை மத்திய அரசு சார்பாக இன்னும் மறுக்கப்படவில்லை. நாம் ஒன்றை எடுத்து வைத்திருக்கிறோம். அவர்கள் ஏற்கனவே உள்ள நிலைமையில் அவர்கள் இருக்கிறார்கள். புதிய நிலை எதுவும் உருவாகவில்லை. அப்படி ஒரு புது நிலை உருவாகி இந்தியை திணிப்பதற்கு ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே அவர்கள் மேற்கொண்ட முறையோ, மொரார்ஜி தேசாய் காலத்திலே அவர் பிரதமராக இருந்தபோது அவர் சொன்ன முறையிலேயோ செயல்பட தலைப்படுவார்களேயானால் மத்திய ஆட்சியில் இடம்பெற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்கள் நிச்சயமாக எதிர்ப்பு குரல் எழுப்புவார்கள், நியாயம் பெறுவார்கள். 356வது பிரிவை பயன்படுத்தி எந்த மாநில அரசையும் கலைக்கக்கூடாது, ஆகவே இந்த அரசையும் கலைக்கக்கூடாது என்று எடுத்து வைக்கிற வாதத்தை திராவிட முன்னேற்ற கழக சார்பாக முரசொலி மாறன் அவர்கள் எடுத்து வைத்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஒரு பக்கம் குடியரசுத் தலைவர் அவரை கலைப்பதற்கு உடன்பாடு தெரிவிக்கவில்லை, திருப்பி ரீகன்சிடர் பண்ணுங்க செய்யுங்கள் என்று தெரிவித்தார்கள் என்பது ஒரு பக்கம் உண்மை. இன்னொரு பக்கம் குடியரசுத் தலைவர் சொன்னது ஏற்றுக்கொண்டுதான் செயல்பட வேண்டும் என்றால் 356வது பிரிவை மைய அரசு பயன்படுத்தக்கூடாது என்று சொன்ன வாதம் முதல் முறை இப்பொழுது எடுபட்டிருக்கிறது. எனவே மைய ஆட்சியிலே பங்கு பெற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இந்தி திணிப்பு புதிய வடிவம் பெறுமானால் அது எதிர்ப்பதற்கான எல்லா வல்லமையும் பெற்றிருக்கிறது.